Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான போச்சம்பள்ளி சாரீ, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான போச்சம்பள்ளி சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணால் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வச்சிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு red with white colour combination, ஒரு சூப்பரான சாரீ, அமேசிங்காக இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரீ பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் கொடுத்துருப்பாங்க, ரெட்டில் கோல்டன் கலர் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல ஒரு சாரீ, போச்சம்பள்ளி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ. அண்ட் இதுக்கு தான் இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு அமேசிங்கான சாரீ. இந்த சாரீக்கான பியூட்டிஃபுல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்துட்டு இந்த சாரீக்கான ப்ளவுஸ். பிளைன் ரெட்டில் உங்களுக்கு கைக்கெலாம் பார்டர் ஜரி வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான ப்ளவுஸ். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ. இதில் கலர்ஸ் இருக்குது. ஸோ எந்த கலர் வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பீகாக் க்ரீனில் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டிசைனில் உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அமேசிங்கான கலர், ஃப்ளவர் பேட்டர்ன் வித் பீகாக்கில் வந்திருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் க்ரீன்லேயே இருக்கும். ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜரி டிசைன்லேயே கொடுத்துருப்பாங்க, ப்ளூவில் வந்திருக்கும். ஸோ ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் டிசைன் ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், பாசி கலர் சொல்லுவாங்களா, அந்த க்ரீனில் வந்திருக்கும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் red with white colour combination. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்திருக்கும். ஒரு அமேசிங்கான சாரீ கலர் காம்பினேஷன் இது. உங்களுக்கு இங்கே காமிக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் லீஃப் பேட்டர்ன் போட்டது. உங்களுக்கு லீஃப் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மெரூன் பேட்டர்னில் இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான சாரீ. நெக்ஸ்ட் ஒன் க்ரீன் கலரில் கட்டம் ஒயிட் சாண்டல் கலர் கலந்த மாதிரி இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா lavender colour, dark green with sandal, purple sandal எல்லாம் கலந்த மாதிரியான ஒரு கலர். ஒரு மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது இந்த டிசைன். ஒரு சூப்பரான டிசைன் இது. நெக்ஸ்ட் ஒன் கோல்டன் கலர் saree கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அமேசிங்கான saree. ஒரு மெரூனில் உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree. So நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கிளாத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், இரிட்டேஷன் ஆகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ எது வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.